ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்வ தெய்வ தேவதைகளையும் வசப்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவதா ஆகர்ஷண தாயத்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்துறது, இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பூஜை முறைகள் எல்லாத்தையும் பூராத்தையும் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கிங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கவும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுத்தோம், நாங்களும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்தோம், அதுக்கு உண்டான மந்திர முறைகள் பூஜை முறைகள் எல்லாமே செய்து பார்த்தோம் சாமி. ஆனால் வந்து அந்த தெய்வம் தேவதை சித்தியான மாதிரியான தெரியல சாமி, அதற்கு உண்டான அறிகுறிகளே காட்டல சாமி, இதுக்கு என்ன சாமி மருந்துன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இதை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த தேவ தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணுறதுக்கு உபாசனை எடுக்கிறதுக்கு பல விதமான முறைகள் சித்திரங்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேவதை ஆகர்ஷண தாயத்து பிரயோக முறை. இது வந்து தாயத்தை வந்து நீங்கள் முறையாக வந்து செய்து அதுக்குண்டான பூஜை முறைகள் கொடுத்து அதை நீங்கள் அணைஞ்சிட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை தெய்வம் தெய்வத்தையோ தேவதைகளோ உபாசனை எடுக்கணுமோ அந்த தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகள் நீங்கள் எடுக்கும்போது அதற்குண்டான மிக விரைவில் சித்தியாகும் சொல்லி சித்திரங்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்களில் சிவனார் வேம்பு மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த சிவனார் வேம்பு மூலிகையினுடைய மூலிகைக்கு முறையாக வந்து சாபம் போய்க்கு அதனுடைய வடக்கு வேறு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து ஒரு சின்ன அளவில் இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக சாஸ்திர நீதியின்படி எந்திர சாப நிவர்த்திகள்லாம் செய்து நீங்கள் முறையாக இந்த எந்திரத்தை கீறிக்கிட்டு இந்த எந்திரத்தை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சரிங்களா? சுத்தி பண்ணி இந்த எந்திரத்தை கீறிக்கிட்டு அந்த சிவனார் வேம்பு மூலிகையில் வந்து Ingola thailam நல்லா தடவி விட்டுறணும். Ingola thailam எப்படி தடவணுங்கிறது இதுக்கு முன்னாடி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அதை அதன்படி செய்து நீங்கள் முறையாக வந்து அந்த சிவனார் வேம்பு மூலிகையில் நல்லா ஐங்கோல தைலத்தை தடவி அதை வந்து இந்த எந்திரத்தில் வச்சு நல்லா சுருட்டி ஒரு தாயத்தில் அடைச்சிக்கணும். தாயத்தில் அடைச்சிட்டு அந்த தாயத்தை சுற்றி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புற்று மண்ணால் கவசம் மாதிரி செஞ்சுக்கணும். கவசம் மாதிரி செய்து இதை வந்து எடுத்துகிட்டு போய் இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே கல்லுப்பு, நவதானியங்கள், வாசனை திரவியங்கள், வாசனை மலர்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அது கூட சிறிதளவு நிலக்கரி துண்டு அதையும் அதற்குள்ளே போட்டுட்டு நீங்கள் முறையாக அதற்குள்ளே இந்த தாயத்தை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே இழுப்பு நில தீபம் ஏற்றிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, பதினோரு நாள் கரமிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த தாயத்தை எடுத்து நீங்கள் அணிஞ்சிட்டு எந்த ஒரு தெய்வத்தை தேவையை வசப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குண்டான மந்திர உச்சாரணங்கள், அதற்குண்டான பூஜை முறைகள், அதற்குண்டான உபாசனை முறைகள் செய்ய அதை வந்து மிக விரைவில் சித்தியாகும் சொல்லி சித்திரை நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.